நீச்சம் என்பது குறைந்த அளவு பாபத்துவம். நீச்சம் என்பது குறைந்த அளவு பாபத்துவம், செயலற்ற தன்மை ஆயிடுதுல கிரகம். ஆனால் நிஷ்பலம் வந்து திக்பலத்தை இழந்த நிலைமை தான் திக்பலம். இந்த இடத்துல செவ்வாய் நான்காம் இடத்தில் இருக்கிறார், ஆனால் அவர் அதிநட்பு வீட்டில் இருக்கிறார், நிஷ்பலத்தில் இருக்கிறார். நிஷ்பலம் என்பது திக்பலத்தை ஒரு கிரகம் இழந்திருக்கின்ற நிலைமை, ஸ்தான பலத்தை அல்ல. நிஷ்பலம் என்பது பாபத்துவம் இல்லை, அது பலம் குறைந்திருக்கின்ற நிலைமை. பாபத்துவம்னு வந்துட்டா மேஷ லக்னத்திற்கு அவர் நிஷ்பலம், பாபத்துவம். நீச்சத்தினால் பாபத்துவம், நிஷ்பலத்தினால் பாபத்துவம் இல்லை, நீச்சத்தினால் பாபத்துவம். சனியின் வீடுகளில் இருக்கிறார், குறைந்த அளவு பாபத்துவம். சனியின் வீட்டில் வச்சாச்சு, உச்சம்ன்றது இல்லை, உச்சத்துக்கு பாபத்துவம். நான் தான் லக்னாதிபதி, இது செவ்வாய் உச்சமாக கூடாதுன்னு தானே சொல்கிறேன். கும்பத்தில் இருக்கிறார், குறைந்த அளவு பாபத்துவம், ஏன்னா பகை என்கின்ற பாபத்துவம். இந்த இடத்துல அதிநட்பு, நிஷ்பலம். இந்த இடத்துல சிம்மத்தில் இருந்தாலே அவர் சுபத்துவம்னு நிறைய இடங்களை சொல்கிறேன். சிம்மத்தில் இருந்தாலே அவர் டாக்டர் ஆக்குவார். simmam அவருக்கு அது அதிப்பிடித்த வீடு. ஆகவே நிஷ்பலம் என்பது பாபத்துவம் அல்ல.